Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பகவானானது வருகின்ற ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த ரிஷபம் என்பது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான, அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக அமரப்போகிறார். ஸோ இது எதுவரைக்கும் இருக்க போகுது அப்படின்னா இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் இந்த சுக்கிரனானது சூரியனுடைய நட்சத்திர சாரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்திலும் பயணிக்கப் போகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன பலனை கொடுக்க போகிறார் என்பதை டீட்டெயிலாக பனிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியால் என்ன நன்மை, எப்படி இருக்கும்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்கள், உத்திரம் ஒன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியவர்கள் தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். பொதுவாக இந்த சிம்மராசி என்பவர்கள் ஆளுமை தன்மைங்கிறது இருக்கும். அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் அவர்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு தன்மை. ரெண்டாம் இடத்துக்கு கன்னிமனையாக வர்றதுனால பேச்சு அவ்வளோ அழகா இருக்கும், அழகாக பேசுவாங்க. எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி வெற்றி பெறுவதில் வல்லமை மிக்கவர்கள். தான் நினைத்து விட்டால், மனதில் ஒன்றை நினைச்சிட்டான்னு வச்சுங்களேன், அதை செயல்படுத்த முடியாமல் ஒதுங்கி போக மாட்டார்கள். அப்போ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் குணம் கொண்டவர்கள், சூரியனைப் போல இருக்கக்கூடியவர்கள், தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். சூரியன் எப்படி உலகத்தையே சுற்றி வருகிறதோ அதே போல ஒளியோட சுற்றி வரக்கூடிய தன்மை கொண்டவர்கள் தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். ஸோ அப்பேற்பட்ட அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன் கொடுக்க போகிறது? இந்த சுக்கிரனுங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதி அந்த சுக்கிர பகவான். அதே சமயத்தில் பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே சுக்கிர பகவான் தான். அப்போ பத்தாம் இடத்தில் அந்த சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக வந்து உட்கார போகிறார். அப்போ சுக்கிரன் வலுப்பெறுகிறார், ஸ்ட்ராங்கா இருக்கார். பத்தாம் அதிபதி வலுப்பெறுகிறது. அப்ப பத்தாம் அதிபதி வலுப்பெறும் போது தொழில் நன்றாக அமைய போகிறது. தொழிலின் மூலமாக லாபங்களை பெறக்கூடிய தன்மை, தன்னுடைய சொந்த முயற்சியால, தன்னுடைய சொந்த அறிவால தொழிலில், வேலை, வியாபாரத்தில் வெற்றி காணக்கூடிய தன்மைங்கிறது இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் சிறப்பு பெறும். ஏன்னா பத்தாம் இடம் என்பது தொழில். அப்போ தொழிலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்வீங்க. உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் அப்படியே வித்தியாசமாக மாற்றி அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் வந்து தொழிலை விருத்தி அடையக்கூடிய தன்மைகள், இதெல்லாம் சிறப்பு பெறும். நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் உடைய தொழிலாளர்கள் கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஒரு சில சிம்ம ராசி அன்பர்களுக்கு பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய, ஏன்னா ரொம்ப நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் தகப்பனுடைய தொழிலை எடுத்து நடத்து வரக்கூடிய பிராப்தம்ங்கிறது இருக்கிறது. அப்ப தகப்பன் மூலமாகவும் அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த ஜூலை மாதம் அமைய பெறும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். மூன்றாம் அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அப்போ தைரிய வீரியத்துக்கு காரகர்த்தம். அப்போ சுக்கிரன் மூன்றுக்குரியவன் வலுப்பெருகும் போது முயற்சி முயற்சி பலிதமாகும். எந்த விஷயத்துக்காக முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த முயற்சி சக்சஸ்ஃபுல்லாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம். தைரிய வீரியத்துடன் செயல்படுவீங்க. எதையும் பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துடலாம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை உணர்வுங்கிறது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே சமயத்தில் மனதளவில் சில குழப்பங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன் ஏற்படுத்தும் அப்படின்னா, இப்போ அஷ்டம சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. உங்க ராசியிலேயே கேது உட்கார்ந்துருக்கார். அப்ப என்ன, சில குழப்பங்கள் உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். தொழிலில் கொஞ்சம் ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கும். கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன் இருக்கக்கூடிய தன்மைகளை ஒரு சிலருக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதுவும் குறிப்பாக சொன்னால் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கும். அப்படியே ஒரு படபடபடன்ற எதையாவது ஒன்று பண்ணுவாங்க. இரு நிற்கிற இடம் இல்லாமல் ஓடக்கூடிய தன்மைங்கிறது இந்த மக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதிக மன உளைச்சல், அதிக வேலைப்பளு, பேசாம வேலையை மாறிடலாங்கிற எண்ண ஓட்டங்களை கூட ஒரு சிலருக்கு அமையும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. இன்னொரு வேலையை அமைத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். அமைத்து கொண்டு அப்புறம் மாறணும். அது வேணா புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நான்காம் இடம் என்பது என்ன? தாயை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை பார்க்குது. தாய் சார்ந்த விஷயத்தில் நல்லா இருக்கும். தாய் சொத்துக்கள் ரீதியாக சில பிரச்சனை இருந்ததுன்னா அதை சுமூகமாக தீர்க்கக்கூடிய தன்மைங்கிறது அமைகிறது. தாயின் சொத்துக்களால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் கிடைக்கப் பெறக்கூடிய தன்மை. நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்தை அந்த சுக்கிர பகவான் பார்க்கிறார்.
அப்போ வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் அந்த வீட்டு ஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்ப என்ன ஆகும்? உங்க எண்ணங்கள் நிறைவேறும். ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக நான் ஒரு வீட்டை வாங்கணும் அல்லது இந்த இடத்தை வாங்கணும் அப்படின்னு தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு சரியான லொக்கேஷன் அமையாமல் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கரெக்டாக சு இந்த இடம்தான், இந்த இடம்ங்கிறது பொருந்தும். குடும்பத்தில் எல்லாம் கேட்கும்போது இந்த இடம் ஓகே ஓகே அப்படிங்கிற அந்த அந்த சொல்லுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தைரியமாக அதை வாங்கிடலாங்கிற தன்னம்பிக்கை உணர்வு இருக்கும். அதுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடம் என்பது சுக்கிரன், அது ஒப்பந்தத்துக்குரிய இடம். ஸோ ஒப்பந்தத்தை போடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய அமைப்பு, அலங்காரம் செய்யக்கூடிய, ரெனோவேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ புது வீடு அமையும், அல்லது கட்டின வீடு அமையும், அல்லது வீட்டுக்கான விஷயங்கள் செய்யக்கூடிய, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதே சமயத்தில் வண்டி வாகனத்துக்கு காரக கிரகமாக இருப்பது சுக்கிரன். அப்ப சுக்கிரன் வலுவடைகிறார். ஆட்சி பலம் ஸ்தான பலத்தோடு இருந்து நான்காம் இடத்தை பார்க்குது. நிறைய பேருக்கு அந்த எண்ணங்களை கொடுக்கும். ஒரு வாகனத்தை மாத்திரலாமே, இது அடிக்கடி கொஞ்சம் அப்படியே இதாகுது, ஏன் புது வாகனம் வாங்கக்கூடாது, ஏன் நம்ம சொகுசா இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஓடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதை செயல்படுத்தும். நெடு நாட்களாக இந்த வாகனம்தான் நான் வாங்கணும் அப்படிங்கிற உங்கள் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய வாகனத்தை புக் செய்யக்கூடிய அமைப்புகள், ஒப்பந்தம் போடக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு. ஒரு சிலர் டூ வீலர் இருக்கிறவங்க ஃபோர் வீலரை கன்வெர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே ஒரு வாகனத்தை வைத்திருந்தவர்கள் இப்போ இன்னொரு அதற்கு அடுத்த பரிணாமமாக வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் சுக்கிரனுங்கிறது பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த சுக்கிரன் வலிமை பெறுகிறது. காதல் காரகனான சுக்கிரன் வலிமை பெறுகிறது. குழந்தை ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பம். நீங்க சந்தோஷமாக இருக்கணுமோ இல்லையா? சுக்கிரன் என்ன சொகுசு, சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பை அந்த சுக்கிரன் கொடுக்கிறார். அந்த குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்த்து ஒரு புதிய உறவு உங்க குடும்பத்துக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. நல்ல நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய உறவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வேலை செய்கிற இடத்திலோ தொழில் செய்கிற இடத்திலேயோ ஒரு புதிய நபர் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார்கள், அல்லது புதிய உறவு உங்களுக்கு கிடைத்தது போன்ற ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது இருக்கிறது. சுக்கிரன் வலுவானாலே காதல் உண்டாகும். அந்த காதலுங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யத்தை பெருக்கும்.
அப்போ அந்த காதலுங்கிறது எல்லா இடத்துல வரலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு காதல் பொங்கும். ஸோ இதுவரைக்கும் அப்படியே கொஞ்சம் கருத்து வேறுபாடு அப்படி இப்படின்னு இருந்தவர்கள் கூட இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது. தன்னுடைய கணவர், தன்னுடைய மனைவி எல்லாரும் தன்னுடைய குடும்பத்துக்காகத்தான் உழைக்கிறார்கள் என்கின்ற பொது நலம் எண்ணங்கள் இந்த மாதம் இருக்க போகிறது. அது குறிப்பாக பெண்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மை. எவ்வளவோ வேலை செய்தாலும் எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக என்கின்ற அந்த உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும். கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் ரீதியாக ஒரு சிலர் வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்துக்கு பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். நிறைய சிம்மராசி என்பவர்கள் கலைத்துறையில் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற ஈடுபாடுகள் இந்த காலகட்டம் எண்ணத்தில் இருக்கும். ஒரு சின்ன திரையிலையாவது நாம் வெளிப்படுத்தணும், எப்படியாவது வெளியில் நான் காண்பிக்கப்பட வேண்டும். அழகு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் சூப்பராக இருக்க போது, அது பெண்களாக நிர்வகிக்கக்கூடிய, பெண்களுக்கு உண்டான பொருள்களை தயாரிக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் டிராவல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்களை தயாரிக்கக்கூடிய உதிரி பாகங்கள் செய்யக்கூடியவராக இருக்கட்டும், அல்லது வாகனங்களை வைத்து செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல சுக்கிர பயிற்சியாகவும் ஒரு அமையப்போகுதுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து கிடையாது. இப்ப சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கு, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, வலிமையாக இருக்கா, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்தெந்த டிகிரியில் அமர்ந்திருக்கா, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன், பிராணநாதன் எப்படி இருக்கு, இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது சிறப்பு, எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த படிப்பெடுத்து படித்தா என்னுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவை ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.